எண்ணெயில் மிகச்சிறப்பு நல்லெண்ணெய் தான் சார். அதனால தான் பேர் நல்லெண்ணெய். ஏன்னா அது வெறும் எள்ளுலேருந்து எடுத்தது. அது வெறும் எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லிக்கலாம், எண்ணெய்னே சொல்லிக்கலாம். ஏன் நல்லெண்ணெய் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அதை மட்டும் தான் சீசனிங் பண்ண முடியும், அதை மட்டும் தான் தாளிக்க முடியும், அதை தான் தலைக்கும் தேய்க்க முடியும், அதை முட்டுக்கும் தேய்ச்சிக்கலாம், அதை டேரெக்டாக வாயில் ஊற்றலாம், வாய் கொப்பளிக்கலாம், மேலே தேய்ச்சி குளிக்கலாம், எல்லா வகையிலையும் பண்ணக்கூடியது நல்லெண்ணெய் மட்டும்தான். அண்ட் ரொம்ப நெடுங்காலமாக நம்ம பயன்படுத்துகிற எண்ணெயும் அதுதான், மரபு ரீதியாக அணுகுமானது. நீங்கள் நியூட்ரிஷன் ஆஸ்பெக்டில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு பாலி அன்சாச்சுரேட்டட் மூணு மூணு எல்லாமே சேர்ந்த ஒரு கலவையாக இருக்குது நல்லெண்ணெய். ஸோ ஃபர்ஸ்ட் சாய்ஸ் நல்லெண்ணெய் வச்சுக்கலாம். ஒருவேளை ரொம்ப கொழுப்பு இருக்குது உடலில், ரொம்ப ரத்த கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அதர் எண்ணெயில் இப்போ அரிசி தவிட்டு எண்ணெய்னு இருக்குது, ரைஸ் பிரான் ஆயில்னு இருக்குது, அது ஒரு வகையில் நல்ல எண்ணெய் தான், இல்லைன்னு சொல்லலை. கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சீசனிங்காக பயன்படுத்துறதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம். கடலை எண்ணெய் கொழுப்பு ரொம்ப இல்லாதவங்க வீட்டில் அது மாதிரி பயன்படுத்தலாம். சில நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம், காக்டெயிலிங் ஆஃப் ஆயில்ஸ், நல்லெண்ணெய் கொஞ்சம் மூணையும் கலந்து யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சில நேரம் காலை நேரத்துக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாம், மத்தியான சமையலுக்கு கடலெண்ணெய் அப்படி கொஞ்சம் பயன்படுத்தலாம். கண்டிப்பாக நம்ம சன்ஃப்ளவர் ரிஃபைன்ட் ஆயிலு, வெளிநாட்டிலேருந்து ஆலிவ் ஆயில், ஆலிவ் ஆயில் நல்லது தான், ஆனால் அதை கொண்டு வந்து நம்ம பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது.